அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஈரிலக்க எண்களை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒப்பிட்டு பார்க்க போகிறோம் ஒரு செயல்பாடின் வழியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, அறுபத்தி ஒன்று பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன குறியீடை பயன்படுத்தி இந்த கணக்கை நம்ம செய்ய போகிறோம்? இப்போ அறுபத்தொன்னுங்கிற நம்பர் இங்கே வச்சிருக்கேன், பதினாறுங்கிற நம்பர் இங்கே வச்சிருக்கேன். இப்போ அறுபத்தொன்று பெரிதா பதினாறு பெரியதா, அதுதான் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொன்று என்பது பெரிய எண், பதினாறு என்பது சிறிய எண். அப்ப அறுபத்தொன்னு என்பது என்ன, பெரியதுங்கிறப்ப என்ன வரும்? இது இது அறுபத்தொன்னு என்பது பதினாறை விட பெரியது. அப்ப என்ன குறியீடை பயன்படுத்த போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய குறியீடு. என்ன பண்ண போறோம்? இந்த மாதிரி குறியீடை பயன்படுத்தி இந்த கணக்கை செய்ய போறோம். இது எளிதா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, பெரிய எண் அப்படிங்கிறப்ப இந்த வாய் பக்கம் எப்படி இருக்கும், அகலமாக அகன்று இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சிறிய எண்ணா எப்போதும் எப்படி இருக்கும், கூர்மையா இருக்கும். சிறிய நம்பர் என்பது கூர்மையான உள்ள பக்கம் வந்து சிறிய எண்ணு வைக்கப்படும். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் எழுதிருக்கிறது சரியா வச்சிருக்கிறது சரியான்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்னு என்பது பதினாறை விட பெரியது. அப்ப இந்த குறியீடை பயன்படுத்தியிருக்கிறோம். சரி, இப்போ இன்னொரு கணக்கு பார்ப்போம். அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஐந்து அப்படிங்கிற நம்பரை ஒப்பிட்டு பார்க்க போறோம். அறுபத்தைந்துங்கிற நம்பரை வச்சுட்டேன், ஐம்பத்தொம்போது வச்சுட்டேன். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐம்பத்தொம்போது என்பது அறுபத்தைந்தை விட சிறியது. ஐம்பத்தி ஒன்பது என்பது அறுபத்தைந்தை விட சிறியது. அப்ப என்ன வரும், சிறிய குறியீடை வைக்க போறோம். லெஸ் தென்கிற குறியீடை பயன்படுத்த போறோம். அப்ப வந்து எப்படி வரும், சிறியது. இப்ப என்ன சொல்லியிருக்கேன், சின்ன நம்பர்னாவே எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன், கூர்மையாக இருக்கும். அப்ப ஐம்பத்தி ஒன்பது என்பது அறுபத்தைந்தை விட சிறியதாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம போடுறோம். சரி, அடுத்த கணக்கு பாருங்க. முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த நம்பர் என்ன போட போறோம், முப்பத்தி ஐந்து ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை வச்சு பார்க்க போறோம். முப்பத்தி ஐந்துங்கிற நம்பர் இங்க வச்சுட்டேன், அடுத்து ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் இங்க வச்சுட்டேன். இப்ப இந்த ரெண்டுல எது பெரிய நம்பரு, ஐம்பத்தி மூணு பெருசு, முப்பத்தி ஐந்து என்பது சிறிய நம்பர் நமக்கு தெரியும். அப்ப முப்பத்தி ஐந்து என்பது ஐம்பத்தி மூணை விட சிறியது. இப்ப நான் வச்ச குறியீடு கரெக்டா இருக்கா? முப்பத்தி ஐந்து சிறிய நம்பரு கூர்மையாக இருக்கு, வாய் பக்கம் பெருசா இருக்கிறது பெரிய நம்பரு. புரியுதுங்களா? இப்ப இன்னொரு நம்பர் பார்ப்போம். அடுத்து என்ன கொடுத்துருக்கு, அறுபத்தி நான்குன்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்கு. அறுபத்தி நான்கு, இன்னொன்னு என்னது, அதுவும் அறுபத்தி நான்கு. இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்ப அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு எப்படி இருக்கும், சமமாக இருக்கும். அப்ப சம குறியீடை பயன்படுத்த வேண்டும். அப்ப என்ன செய்வோம், is equal to இந்த மாதிரி போட்டுட்டோம்னா இந்த கணக்கு கரெக்டா இருக்கா? அறுபத்தி நாலு என்பது அறுபத்தி நாலுக்கு சமம். இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த கணக்குகளை ஒப்பிட்டு பெரிய எண் எது சிறிய எண் எது சமம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? எல்லாருக்கும்?